சென்னை மக்களுக்கு ஒரு நற்செய்தி, முதியோர்களுக்கு சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது. இதில் எலும்பு முறிவு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், அதாவது ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ், இதுக்கான தக்க சிகிச்சைகள், டெஸ்ட்டுகள் அனைத்து மருத்துவ கல்லூரிகள், மருத்துவமனைகள், கிளினிக்ஸ், நர்சிங் ஹோமில் எங்கெங்கு ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ், எலும்பு முறிவு மருத்துவர்கள் இருக்கிறார்களோ அங்கே அனைத்து இடத்திலும் சிறப் சிறப்பான வழியில் இலவசமாக செய்யப்பட்டு தருகிறது. இதில் முக்கியத்துவம் ஆகஸ்ட் நாலாம் தேதி போன் அண்ட் ஜாயிண்ட் டே என்று கருதப்படுகிறது. இது அனைத்து இந்தியா அளவில் நடத்தப்படுகிற ஒரு செலப்ரேஷன் கூட சொல்லலாம். இது வந்து ஒரு சிறப்பு முதியோர்களுக்கான முகாம் நடத்தப்படுகிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிக யங்ஸ்டர்ஸ் வந்து பேக் பெயினோட வரமாட்டாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ அதிக நாங்கள் பார்க்குறதே யங்ஸ்டர்ஸ் தான் பேக் பெயினோட. இதுக்கு ரீசன் வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதிக வேலை செய்யாமல் வீட்டில் இருப்பது, மேற்கொண்டு கம்ப்யூட்டர் வேலை செய்கிறவங்க, எப்போதும் குனிஞ்சி வேலை செய்கிறவர்கள், அதுக்கப்புறம் பைக்கை வந்து குனிஞ்சி ஓட்டுறவர்கள், மேற்கொண்டு ஜிம்மு போய் வெயிட்டை தப்பான முறையில் தூக்கி முதுகை பாதிச்சு பாதிக்க செய்கிறவர்கள், ஈவன் சைக்கிளிங் பண்ணுறவங்க, எலிப்டிக்கல் பண்ணுறவங்க கூட குனிஞ்சி பண்ணுறனால முதுகில் ஜாஸ்தி பெயின் வருது. ஸோ இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணாலே குறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் சத்தான உணவு, நான் முந்தி சொன்ன மாதிரி சத்தான உணவு முக்கியம், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் முக்கியம், முதுகை எப்போதும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கக்கூடிய கூடிய எக்ஸசைசஸ்கள் இதெல்லாம் தினைக்கும் செய்யணும். இந்த முகாம்கள் வழியாக நாங்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம் மக்களுக்கு. இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
இப்போ இந்த ஐடி ஊழியர்கள்லாம் வந்து எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் ஒர்க் பண்ணுறாங்க சார். கண்டினியூஸ்லி ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுனா பேக் பெயின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக அது முன்னாடி நான் சொன்ன மாதிரி அவங்க ஒரே இடத்தில் உட்கார்ந்து குனிஞ்சு வேலை செய்யறதுனால பேக் பெயின் வரலாம். இதுக்கு ரெண்டு மூணு விதிகள் உண்டு, நிறைய இருக்குது. நான் சிலது சொல்கிறேன். ஒரு one hour one and half hours உட்காந்துருக்காங்க, ஏஞ்சி ஒரு பத்து நிமிஷம் நடந்தால் நல்லது. மேற்கொண்டு அவங்க உட்காரக்கூடிய சீட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், பேக்கு குனியக்கூடாது. அது அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இல்லைன்னா ஒரு சப்போர்ட்டு பின்னாடி லோவர் பேக் கீழே கீழே முதுகு தண்டு வளத்தில் ஒரு பில்லோ எதாவது வச்சு அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு வேலை செய்கிறது நல்லது. மேற்கொண்டு கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாரும் செய்கிற தப்பு முன்னாடி போய் இது பண்ணுறது. லேப்டாப் வந்து விரியறதுக்கு காரணமே நம்ம வசதிக்கு தான். ஸோ அதை ஒரு போர்டு மாதிரி வச்சு நம்ம வசதிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இது பண்ணால் நல்லது. சரிங்களா? ஸோ இதுதான் சில எக்ஸசைஸுகள் செய்யணும்.
சார், இப்போ வர அந்த இருசக்கர வாகனங்கள் வந்து சீட்டு அமுங்கி அதுக்கப்புறம் பின்னாடி உட்கார்றவங்க ஹைட்டாக இருப்பாங்க. அது பார்த்துருப்பீங்க நீங்கள் சாலைகளில்.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி குனிஞ்சிட்டே வந்து நம்ம வாகனம் இயக்கிறதால பிரச்சனைகள் ஏற்படுமா?
கண்டிப்பாக ஏற்படும். அப்படி குனிஞ்சு சே வாகனம் ஓட்டுனால் கூட முதுகில் கூன் உழக்கூடாது. முதுகு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். குனிஞ்சு இடுப்பில் மாத்திரம், இடுப்பை மாத்திரம் பெண்ட் பண்ணி அந்த மாதிரி வாகனங்கள் ஓட்டினா நல்லது. மேற்கொண்டு அந்த வாகனங்கள் பிரச்சனை என்னென்னா அதிவேகமாக போகும், ஆக்சிடென்ட் ஆகலாம், ஃப்ராக்சர் ஆகலாம். இது ஒரு பெரிய பிரச்சனை. மேற்கொண்டு இந்த மாதிரி குனிஞ்சு முதுகு தண்டு வளத்தை குனிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா பேக் பெயின் வரலாம். பட் அதுக்காச்சும் அது ஓட்டக்கூடாதுன்னு இல்லை, ஓட்டலாம். முதுகை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு ஓட்டணும்.